Maha Channel நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து உங்களுக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச அறிஞ்ச சில விஷயங்கள் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறதில் நான் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கேன். இந்த தடவை நம்ம கவிஞர் piraisoodan பற்றி தெரிஞ்சுக்கலாம். கவிஞர் piraisoodan எப்படின்னா, ஆட்டமாக தேரோட்டமாக, சைலன்ஸ் பாட்டு, இது மாதிரி வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பாட்டு மேலே சினிமாவில் எழுதியிருக்கிறாரு. பக்தி பாட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்தாயிரம் பாட்டுக்கு மேலே எழுதியிருப்பார். இதை தாண்டி ஒரு மனிதநேயமிக்க ஒரு கொஞ்சம் சித்தர்கள் கூடயும் வந்து அவர் கொஞ்சம் அனுபவம்லாம் இருந்தது. அவர்கிட்ட என்னென்னா, நான் நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட நான் பேசியிருக்கேன். சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க, இது விட்டலாச்சாரியர் கதை சொல்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லுவீங்க. நிறைய உயிர்களை காப்பாற்றி விட்டுருக்கிறார் அவர். அதில் ரெண்டு மூணு விஷயம் சொல்கிறேன், அப்புறம் அடுத்தடுத்து நான் சொல்கிறேன் உங்களுக்கு. என் ஒய்ஃபு சைடு ஒரு குழந்தை, ரிலேஷனில் ஒரு குழந்தை. அது வந்து அப்போது வந்து ஆறு மாதம் குழந்தை, பெண் பிள்ளை. அது அது டாக்டர்கிட்ட போயிருக்கிறாங்க. உடம்பு சரியில்லை போனால் ஹார்ட்டில் ஓட்டைன்னு சொல்லிட்டாங்க. ஹார்ட்டு ஓட்டைங்கிறத வந்து சொன்னோடனே அவங்க ரொம்ப ஃபங்காகி வந்துட்டாங்க. வந்தோடனே கேட்டிருக்காங்க, அழுதுட்ருக்காங்க. மிகப்பெரிய டாக்டரு, ஏம்மா அவசரப்பட்டு நம்ம இப்போ ஆப்ரேஷன்லாம் பண்ண முடியாது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ என்னென்னா, நைட்டு நான் ஒர்க்கெல்லாம் முடிச்சு போகிறேன், எனக்கு ஃபோன் வருது. வந்தோடனே கேட்குறேன், எங்கள் சொல்கிறாங்க சம்மந்தப்பட்ட முன்னே piraisoodanக்கு நான் ஃபோன் பண்ணி பேசுகிறேன். அப்போ அவர் சொல்கிறாரு, அப்படியே குழந்தை பேர் என்ன, நட்சத்திரம், டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கன்றாரு. அதெல்லாம் வாங்கி தரேன். அப்போ அவர் சொன்னார், என்ன சொன்னார்னா, காளிகாம்பாள் கோயில் போங்க பாரிஸில், அவங்க சம்மந்தப்பட்டவங்க யாராவது இருந்தாங்கன்னா ஒரு பத்தொம்போது எலுமிச்சம்பழம் வாங்கிக்க சொல்லுங்கள், பதினெட்டு மாலையாக கோர்த்துக்க சொல்லுங்கள், ஒரு எலுமிச்சம்பழத்தை கையில் வச்சுக்க சொல்லுங்கள், நேராக போய் அந்த ஐயர்கிட்ட கொடுத்துட்டு குழந்தையோட ஆயுசுக்குன்னு ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு அந்த மாலையை வந்து அம்மனுக்கு போட்டுட்டு இந்த எலுமிச்சம்பழத்தை பாதத்தில் வச்சு கொண்டு வர சொல்லுங்கள், ஆஸ்பத்திரிக்கு போங்க, ஒரு அதிசயம் நடக்கும் அப்படின்னாரு. ஸோ இதை நான் சொன்ன உடனே அவங்களும் அதை ஒரு பயபக்தியோடு போய் செய்கிறாங்க. செஞ்சுட்டு அவங்க போகிறாங்க. ஆஸ்பத்திரியில் போனால் அந்த குழந்தைய தூக்கிட்டு போயிட்டாங்கன்ட்டாங்க. எடுத்தோடனே இவங்களுக்கு மயக்கமே வர்ற மாதிரி ஆயிடுச்சுன்னா அதிசயம் நடக்குனாங்களே இப்படி ஆகுதுன்னு பார்த்தா, அப்புறம் விசாரித்தா அந்த புதுசாக ஒரு டீன் வந்திருக்காரு அன்றைக்கி. எப்பயுமே அந்த கேஸ் ஷீட்டை பார்த்து பேசுவாங்க இல்லையா, அவங்க எல்லாம் பார்த்துட்டு பேசும்போது, யார் இந்த குழந்தைய இது பண்ணது, இந்த குழந்தைக்கு ஒன்றுமே இல்லையா, நார்மல் வார்டு டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டார். இவங்களுக்கு வந்து அப்போ தான் மூச்சே வந்திருக்கு. போய் குழந்தைக்கு அந்த குங்குமம் போட்டு வச்சு தலைமாட்டு கடையில் எலும்பு சம்பளத்தை வச்சாங்க. அந்த பொண்ணு இன்றைக்கி கல்யாண வயசில் இருக்குது. இப்போ அதுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்ருக்குறாங்க. அந்த தாய் தகப்பன் இன்றைக்கும் ஒரு ஒரு நன்றியோட ஒரு தெய்வம், ஒரு மகானாக பார்த்துட்ருக்குறாங்க. இது ஒரு பக்கம் நடந்தது. இன்னொரு இன்சிடெண்ட்டு என்னோடய லைஃப்பில் நடந்த விஷயம். எங்கள் அம்மா எழுபத்தி நாலு வயசில் திடீர்னு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. எங்கள் ஏன்னா எங்களை கஷ்டப்பட்டு வளர்த்தவங்க. இந்த சாப்டர் நான் அப்புறம் சொல்கிறேன் உங்கள்கிட்ட. எங்களோட விஷயம்லாம் எங்கள் எல்லாம் அண்ணன் தம்பியெல்லாம் இருக்கோம், எல்லாம் வளர்த்தாங்க. ரொம்ப சூனாகி அவங்ககிட்ட பேசினேன். அப்போ அவர் சொன்னார், குரோம்பேட்டையில் தீபம் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருந்தோம். அவங்கள ஐசி வார்டில் இருக்கிறாங்க. அது சொல்லும் போது எனக்கு தடுமாறுது எங்கள் அம்மாவை பற்றி சொல்லணும்னா, அந்த அளவுக்கு எங்கள் அம்மா எங்களுக்கு ஒரு இதாக இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் இவர்கிட்ட சொன்ன உடனே இவர் ஒரு பரிகாரம் சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, காலையில் அந்த ஆவடியில் வந்து சரவணா ஸ்டோருக்கு பார்த்திங்கன்னா அது பக்கத்தில் படவேட்டம்மன் கோயில் ஒன்று இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்டில் இருதயாலீஸ்வரர்னு ஒரு ஆயிரம் வருஷ கோயில் ஒன்று இருக்குது. அங்கே குருவுக்குன்னு ஒரு சன்னிதானம் இருக்குது. அங்கே போங்க, தாமரை பூ எடுத்துகிட்டு போய் அந்த சன்னிதானத்தில் ஐயர்கிட்ட கொடுத்துட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வெளியில் வந்து படவேட்டம்மன் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு அங்கே கற்பூரம் ஏற்றிட்டு வெளியில் வாங்கன்னு சொன்னார். நான் விடிய காலையில் எழுந்திரிச்சிட்டு நான் போய் எல்லாம் வேண்டிட்டு எல்லாம் கொடுத்துட்டு அதே மாதிரி சொன்னதை செஞ்சுட்டு வெளியில் வரேன். என் தங்கச்சி காந்திமதின்ற பொண்ணு தங்கச்சி ஃபோன் பண்ணி, அண்ணா அம்மா முழிச்சிட்டாங்க, உங்களை உன்னை கூப்பிட்றாங்க, உன்னை தான் வர பார்க்க சொல்கிறாங்க, வர சொல்கிறாங்க அப்படின்னு. எனக்கு எப்படி இருக்கும் பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் நேராக ஆஸ்பத்திரி பண்ணேன். அதுக்கப்புறம் பத்து வருஷத்துக்கு மேலே இருந்தாங்க. சமீபத்தில் தான் இதானாங்க. அதே மாதிரி இன்னொருத்தரையும் அதே மாதிரி பண்ணிவிட்டேன். ஒருத்தருக்கு ஹார்ட்டு அதாவது விரிஞ்சு சுருங்கும் இல்லையா, அவருக்கு விரியும் சுருங்குது, ஸ்லோவாக சுருங்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. மிகப்பெரிய டாக்டரை தான் பார்த்தாருங்க. பில்ராத் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தோம். அப்போ அவர் சொன்னார், அவர் ஒரு பரிகாரம் சொல்லி அந்த பரிகாரத்தை வந்து இதெல்லாம் நான் சொல்கிறேன், ஆனால் நீங்கள் என்ன நீங்கள் என்ன இதெல்லாம் நடந்திருக்குமா உண்மையா அப்படிங்கிற மாதிரி நினைக்கலாம் நீங்கள். ஆனால் வாழ்க்கையில் நடந்த உண்மையை தான் நான் சொல்கிறேன். நான் அவங்க பையன் அவர் போட்ட சட்டை எடுத்து போய் நவக்கிரகத்தை சுற்றிட்டு வர சொல்லிவிட்டு எனக்கு ஒரு பரிகாரம் சொன்னார். நீங்கள் நீங்களே போங்க அதுக்கு அப்படின்னு சொன்னார். நானும் ஒய்ஃபும் போனோம். மவுண்ட் ரோடில் தர்கா இருக்குது பார்த்தீங்களா, அந்த தர்காவில் போனீங்கன்னா அங்கே நீங்கள் ஒரு பிஸ்கட் பாக்கெட்டோ இட்லியோ அதை நான் வாங்கிட்டு போயிருங்க. அங்கே போயிட்டு அந்த ஊதுபத்தி இதெல்லாம் பூவெல்லாம் கொடுத்துட்டு ஓதி கொடுப்பாங்க, வாங்கிக்கோங்க. லைனாக உட்காந்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு யாரை நீங்கள் செலக்ட் பண்ணி கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, அவங்களோட ரியாக்ஷனை எனக்கு சொல்லுங்கள் அப்படின்றார். அந்த ஃபேஸில் அவங்க என்ன ரியாக்ஷன் சொல்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லுங்கன்னார். சரின்னு நானும் ஒய்ஃபும் போனால் பார்த்துட்டோம். ஒரு லேடி முக்காடை போட்டு உட்காந்துருந்தாங்க. நான் போய் குனிஞ்சு, ஏன்னா அவங்க முக்காடை போட்டிருக்காங்க, முகத்தை எப்படி பார்க்குறதுன்னு தெரியல, குனிஞ்சு அவங்க கை நீட்டி அந்த ரெண்டு பிஸ்கெட் பாக்கெட்டு ஒரு இட்லி பொட்டலத்தை கையில் கொடுத்தேன். அவங்க ரெண்டையும் வாங்கிட்டு மேலே என்னை பார்த்து லைட்டாக சிரித்தாங்க. ஆனால் முகம் வந்து விகாரமாக இருந்தது. இதை நான் அப்படியே வெளியில் வந்துட்டு அவருக்கு சொன்னேன், ஃபோன் பண்ணி சொன்னேன். போங்க ஒன்றாகாது சரியாயிடுவாருன்னாரு. போனால் அதுக்கப்புறம் அவர் ஒரு ஏழு எட்டு வருஷம் நல்லா இருந்து வெளியில் வந்தார், ட்ரீட்மெண்ட்டில் இருந்தார். ஸோ இது இதெல்லாம் நடந்துட்டு இருந்தது. எங்கள் வீட்டில் ஒருத்தராக இருந்தார். ஆனால் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவர் திடீர்னு ஹார்ட் அட்டாக்கில் அவர் இறந்துட்டார். ஆனால் அவருக்கு அந்த சிம்டம்ஸ்லாம் தெரிஞ்சிருக்கு. வீட்டில் யாருக்கே சொல்லலை, பையன்கிட்ட மட்டும் சொல்லியிருந்திருப்பார் போல் தெரியுது. ஸோ அவர் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பாடலாசிரியர், கவிஞர், நண்பர் இதெல்லாம் விட ஒரு சித்தராகவோ ஒரு மகானாவோ தான் நான் அவரை பார்க்குறேன். அவருக்கு இந்த நேரத்தில் உங்கள் மூலமாக நானும் வணங்கிக்கிறேன்.